கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு சாலை மறியலில் ஈடுபட்ட ஆயிரம் நபர்கள் கைது.
தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தினர் புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையத்தில் சத்துணவு ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும், குடும்ப பாதுகாப்புடன் கூடிய ஓய்வூதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியலில் ஈடுபட்ட தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தினர் சுமார் ஆயிரம் பேர் கைது செய்யப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் அடைக்கப்பட்டனர். கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் தமிழக அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்கள் எழுப்பினர். தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் பாஸ்கர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாவட்ட செயலாளர் ராஜகோபால், மாவட்ட பொருளாளர் பிச்சைமுத்து, மாவட்ட துணைத் தலைவர்கள் மல்லிகா சுந்தரி, கல்யாண சுந்தரம், இளங்கோவன், சீதாலட்சுமி, மாநில செயற்குழு உறுப்பினர் சீதாலட்சுமி, தணிக்கையாளர் சுபாதேவி, மாவட்ட இணை செயலாளர்கள் கலைச்செல்வி, கிருஷ்ணவேணி, சித்ரா பாண்டியன் உள்ளிட்ட ஆயிரம் பேர் புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அனைவரும் புதுக்கோட்டை நகர காவல் நிலைய ஆய்வாளர் சுகுமார் தலைமையிலான காவல்துறையினர் கைது செய்து தபால் நிலையம் எதிரே உள்ள தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். மேலும் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தினர் தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட போவதாக தெரிவித்தனர்.
என்று உங்களுக்கு தெரியும் தெரியும். மாண்புமிகு முதல்வரே, சத்துணவு ஊழியருக்கு காலமுறை ஊதியம் உண்டா இல்லையா? சத்துணவு ஊழியருக்கு காலமுறை ஊதியம் உண்டு என்றால் சட்டமன்ற தேர்தலில் எங்களது வாக்கும் எங்களது குடும்பத்தின் வாக்கும் வாக்கும் உங்களுக்கு உங்களுக்கு இல்லை என்றால் எங்களது வாக்கும் எங்களது குடும்ப வாக்கும் வாக்கும் எதிர்மறையாக முடியும். எச்சரிக்கை செய்கின்றோம். மாண்புமிகு முதல்வரே, சமூக நல அரசு, சமூக நீதி அரசு, திராவிட மாடல் அரசு என்று கூறும் முதல்வரே, விளிம்பு நிலையில் உள்ள எங்களது கோரிக்கையை நிறைவேற்றுங்கள், நிறைவேற்றுங்கள்.
போதும் போதும் போதும், டிராஃபிக் ஆகும்.
அனைத்து மாவட்ட நிர்வாகிகள் இந்த முதல்வர்கிட்ட நம்ம கேட்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் தான் நம்மள்ட்ட ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அரசுழியர் சங்க மாநில மாநாடு, அரசுழியர் சங்க வேலை நிறுத்த ஆயத்த மாநாடு, ஜாக்டோ முறையான முறையான காலமுறை ஊதியம் கொடுக்குறேன், ஓய்வூதியம் கொடுக்குறேன், ஒட்டுமொத்த தொகை கொடுக்குறேன், காலி பயணத்தை நடத்துறேன். இந்த ஆட்சியில நீங்க போராடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நாம நாலரை வருஷமா போராடி